வணக்கம், நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, என்னடா டாப்பிக்கில் வந்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, வருங்காலத்தில் வந்துட்டு கல்லூரிகளின் எண்ணிக்கை வந்து குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஓப்பன் ஏஐ சிஇஓவான சாம் ஆல்மன் ஆல்மன் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அவர் வந்து எப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏஐயோட அதிவேக வளர்ச்சி காரணமாக வந்துட்டு அந்த கல்லூரிகளோட எண்ணிக்கை வந்து குறையிறதுக்கான பாசிபிள் வந்து நிறையவே இருக்குது. ஏஐ டெக்னாலஜி வந்துட்டு நிறைய மாற்றத்தை வந்து ஏற்படுத்த போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அப்போ வந்து தான் எனக்கு ஒரு லெசன் வந்து ஞாபகம் வந்தது. நான் சின்ன பிள்ளையா இருக்கும், நம்ம வந்து டென்த்து, நான் அநேகமாக நினைக்கிறேன் லெவல்த்து டுவெல்த்து அப்படிங்கிறான் என் ஃப்ரெண்டு. நான் டென்த் படிக்கும்போது அந்த லெசன்ஸ் வந்து நான் படித்த மாதிரி எனக்கு ஒரு ஞாபகம் இருக்குது. இங்கிலீஷில் வந்து ரோபோட்டோ என்னமோ அந்த லெசன் பேர் வரும். அந்த லெசனில் வந்துட்டு என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு பையன் வந்துட்டு அவங்க வீட்டில் இருப்பானா, அவன் வீட்டில் வந்துட்டு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு பதிலாக ஒரு சிடி டெக் எடுத்து அந்த சிடியை வந்துட்டு அதில் இன்ஸ்டால் பண்ணி என்ன பண்ணுவான்னா, அவனுக்கு வந்துட்டு எந்த கிளாஸ் வேணுமோ அந்த கிளாஸ் வந்துட்டு வீட்லேயே உட்காந்து பார்த்துட்டு இருப்பானா. ஏன்னு சொல்லி அப்படின்னு கேட்டோம்னா, அப்போ வந்துட்டு டெக்னாலஜி ரொம்ப அளவுக்கு அதிகமாக வாழ்ந்ததுனால யாருமே வந்துட்டு ஸ்கூலுக்கு போகிறதோ இல்லை போயிட்டு ஒரு இடத்துல இருந்து சேர்ந்து இது பண்ணுறதுக்கோ இல்லாமல் அப்படியே வந்துட்டு படிக்க அவனுக்கு தேவையான லெசன்ஸ் வந்து வீட்லேயே வந்து கற்றுக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருந்தது. நீங்கள் ரோபாட்னு நினைக்கிறேன், கரெக்டாக தெரியல, நீங்கள் அந்த லெசன்ஸை வந்து பாருங்கள். அப்புறம் வந்துட்டு எப்படி வந்து ஸ்கூல் வந்து இருக்கும், நம்மளோட ஸ்கூல் எஜுகேஷன்லாம் வந்துட்டு இதுக்கு முன்னாடி வந்து எப்படி வந்து பசங்கள்லாம் வந்துட்டு ஸ்கூலுக்கு போயிருப்பாங்க, நிறைய பேர் வந்துட்டு எப்படி ஒன்றா உட்காந்து படிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக அந்த புக்கில் வந்து சொல்லியிருப்பாங்க. அது மாதிரி வருங்காலத்தில் வந்து நடக்கும் போல். ஏன்னா ஓப்பன் ஏஐ சிஇஓ வந்து சொல்கிறத பார்த்தா இதுதான் வந்து வருங்காலத்தில் வந்து நடக்க போகுது போல். நம்மளோட பிள்ளைங்களாம் இருந்ததுன்னா எப்படி சொல்கிறது, ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷத்துக்கு அப்புறம் வந்து கழிச்சு பிறக்கிறவங்க வந்துட்டு எப்படி சொல்கிறது, இருபத்தி இருபத்தஞ்சு வருஷம் கழிச்சு பிறக்கிறவங்க வந்துட்டு ஸ்கூலு காலேஜ் அதெல்லாம் வந்து போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாயிடும் போல். வேணும்னா நீங்கள் பெரிய பணக்காராக இருந்தால் ஸ்கூல் போகலாம், இல்லைன்னா அப்படிங்கிற பட்சத்தில் வீட்லேயே வந்து சிடியோ டெஸ்கோ வாங்கி படிச்சுட்டு படிச்சுக்கிற மாதிரி இருக்கும் அப்படின்னு நான் நான் நினைக்கிறேன். நானும் இங்கே இருக்கேன், நைன்டி கிட்ஸ் தான். ஃபோன் யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடிலேருந்து இருக்கும், ஃபோன் யூஸ் பண்ணிட்டோம், செல்ஃபோன் வந்து ஆண்ட்ராய்ட் ஃபோனும் யூஸ் பண்ணியாச்சு. அடுத்த டெக்னாலஜி வரதையும் நம்ம பார்த்துருவோம். லேப்டாப் வந்துருச்சு, சிஸ்டம் வந்துருச்சு, எல்லாத்தையும் வந்து நம்ம பார்த்தாச்சு. அடுத்து ஏஐ டெக்னாலஜி வந்துருச்சு. ஏஐ டெக்னாலஜி வந்துட்டு இன்னும் வந்து என்னென்ன மாற்றத்தை வந்து ஏற்படுத்துது அப்படிங்கிறத நீ உங்களுக்கு பார்ப்போம். அந்த ரோபாட்டிக்ஸ் லெசனில் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, இந்த மாதிரி ஸ்கூல்ஸ் எல்லாம் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஸ்கூல்ஸே வந்து இருக்காது, காலேஜும் இருக்காது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இப்போ ஓப்பன் ஏஐயோட சிஇஓ அதே மாதிரி தான் சொல்றாரு. ஒரு காலத்தில் வந்து காலேஜுகளோட எண்ணிக்கை வந்து குறையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அவர் வந்து காலேஜே இருக்காதுன்னு அப்படின்னு சொல்லி சொல்லலை, எண்ணிக்கை வந்து குறையும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏஐ டெக்னாலஜி எந்த அளவுக்கு போக போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம், சரிங்களா? இதுல வந்து சொன்ன விஷயம் வந்து அப்படியே நடக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த லெசன் லெசன் வந்து எனக்கு வந்து ஞாபகம் வந்தது. சரி, அந்த லெசனையும் வந்துட்டு சரி அந்த டாபிக் சொல்லும் போது சேர்த்து பார்க்கும்போது நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணேன். இப்போ வந்து ஏஐ டெக்னாலஜி வந்துட்டு இப்போ கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சமாக யூடியூப்லேயே வந்துட்டு ஏஐ டெக்னாலஜியை பற்றி கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க கற்றுக்குங்க. ஃபியூச்சரை பற்றி ஒவ்வொரு சில லெசன்ஸை வந்து நீங்கள் வந்து படிக்க ஆரம்பிச்சாதான் வந்துட்டு நம்ம பார்த்தா அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே வந்துட்டு அந்த ஒரு புக் லெசனை வந்து ஒருத்தர் எழுதியிருப்பார் பாருங்க. அவர் எப்படி கற்பனை பண்ணியிருப்பார், இப்போ வந்து ரோபோட் வந்து இந்த அளவுக்கு வந்துட்டு டெவலப் ஆயிருக்கும். அவர் வந்து ஏஐ டெக்னாலஜியை பற்றி அவருக்கு தெரிஞ்சிருக்காது. மேபி வந்து ரோபோட் வந்து இந்த அளவுக்கு டெ டெவலப் ஆயிருக்கும்னு சொல்லிட்டு அவர் கற்பனை இருக்குது பார்த்தீங்களா. அந்த கற்பனையை வந்துட்டு நம்ம வந்துட்டு கற்பனை பண்ணிட்டு உட்காந்துருக்க முடியாது. இந்த மாதிரி சில கற்பனையான விஷயங்களை வந்து நம்ம கேட்கும்போது இது வந்து நடந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தோணும். அந்த மாதிரி விஷயங்களையும் நீங்கள் எடுத்து உங்கள் லைஃபுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா உங்கள் லைஃப் வந்துட்டு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் வந்துட்டு நீங்கள் வந்து பாருங்கள். அவங்க வந்து அந்த பையன் வந்துட்டு எல்லா இடத்துலையுமே ரோபோட் தான் இருக்கும். நம்ம ஒரு சேல்ஸ்மேனை போய் பார்க்கணும் அப்படின்னாலும் சேல்ஸ்மேன் இருக்க மாட்டான். அந்த இடத்துல ஒரு ரோபோட் தான் இருக்கும். அந்த ரோபோட்டில் வந்துட்டு இந்த எப்படி சொல்கிறது, காசு கொடுத்துட்டு அந்த ரோபோட்லேருந்து ஜாமான் வாங்கிட்டு வர மாதிரி அப்படிங்கிற மாதிரி அந்த புக்கில் வந்து இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ என்ன சைனாவில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் சேல்ஸுக்கும் வந்துட்டு ரோபோட்டை வந்து இறக்குற போகிறதா இருக்கும். இறக்க போகிறது இல்லை, அந்த மாதிரி டிசைன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அவங்க. அதுவும் வந்து நடந்ததுன்னா சேல்ஸ்மேனை வந்து நீங்கள் பார்க்க முடியாது. இன்னும் கொஞ்சம் ஒரு பத்து இருபது வருஷத்தில் வந்து சேல்ஸ்மேனை வந்துட்டு கடையில் வந்து பார்க்க முடியாது. அதுக்கு பதிலாக ரோபோட்டே வந்துட்டு தன்னைத்தானே ரீசார்ஜ் பண்ணிக்கிற பேட்டரி ரோபோட்லாம் வந்துட்டு கண்டுபிடிச்சிட்டாங்களா. அதுக்கே எப்படி சொல்கிறது, அந்த பேட்டரியை போயிட்டு இப்போ சார்ஜ் இல்லைன்னா அதுவே இப்போ உங்கள் செல்ஃபோன் இருக்குது, உங்கள் செல்ஃபோனில் சார்ஜ் தீர போகுதுன்னா அதுவே ப்ளக் பாயிண்ட்டை போய் பார்த்து சார்ஜ் ஏற்றிக்கிற மாதிரி ரோபோட்டையும் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதுவே போயிட்டு பேட்டரியை மாற்றிட்டு வந்துருமா, எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு வந்துருமா, பேட்டரி பேக்கப்பில் போட்டுட்டு அந்த மாதிரி டெக்னாலஜி இப்போ வந்துருச்சு. இப்போ வந்துட்டு உங்கள் எப்படி சொல்கிறது, அந்த ரோபோட்டே வந்துட்டு அப்கிரேட் பண்ணிக்கிட்டே வராங்க. ரோபோட்டே வந்துட்டு ரொம்ப அப்கிரேட் பண்ணிட்டு வராங்க. இது எந்த அளவுக்கு போய் முடியும் அப்படிங்கிறது நமக்கு தெரியல. எந்திரன் படம் மாதிரியே ஆக போதா இல்லை சிட்டி ரோபோட் மாதிரி ஆக போதா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். அதனால் எப்படி போகுதுங்கிறத நம்ம பொறுத்து வந்து பார்ப்போம். இந்த லெசன் படித்த ஞாபகம் உங்களுக்கு இருந்ததுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இங்கிலீஷ் புக்கில் தான், ஆனால் கண்டிப்பாக இங்கிலீஷ் புக்கில் தான் படிச்சிருக்கோம். இங்கிலீஷ் புக்கில் இந்த லெசனை வந்து படிச்சிருக்கேன். நீங்கள் நைன்டி கிட்ஸாக இருந்தால் மேபி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இப்போ டூ கே கிட்ஸில் வந்துட்டு அந்த லெசன் இருக்கா இல்லையான்னு தெரியாது. இதே மாதிரி புனைவு கதைகள் நீங்கள் வந்து நிறையா புனைவு கதைகள் வந்து ப படிச்சிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு அறிவை வந்து நீங்கள் அதிகமாக வளர்த்துக்கலாம். எப்படி சொல்கிறது, இந்த மாதிரி டெக்னாலஜியில் புதுசு புதுசாக வரப்போகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இப்போ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட்டே சொல்கிறேன், அதுக்கு அடுத்த டெக்னாலஜிலாம் வந்துருச்சு அப்படிங்கிறாங்க. அதுக்கு மேலே போகிற டெக்னாலஜிலாம் இருக்குது, இன்னும் நிறைய இருக்குது. அது எனக்கு தெரியல. அந்த மாதிரி டெக்னாலஜி இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஆர்டிஃபிஷியலுக்கு மேலே டெக்னாலஜிலாம் இருக்குது ப்ரோ, இந்த டெக்னாலஜி அடுத்த டெக்னாலஜி அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் வந்துட்டு பார்ப்போம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் மட்டும் கிடையாது, நம்மளும் வந்துட்டு நம்ம லைஃப் டைமில் வந்துட்டு சேல்ஸ்மேனுக்கு பதிலாக சேல்ஸ் ரோபோட்டை வந்து பார்க்க போகிறோமா, இல்லை வந்துட்டு ரோபோட்டு கீழே வந்து நம்ம வேலை செய்ய போகிறோமா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்க போகிறோம். இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அந்த லெசன் பேர் தெரிஞ்சாலும் கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம். நான் பிஇ தான் ப்ரோ, மெக்கானிக் இன்ஜினியர் படிச்சிருக்கேன், அவ்வளோதான். ஓகேங்களா? Okay, gold rate gold rate வந்து வீடியோ தனியாக பண்ணியிருக்கேன் மேம் சங்கீதா மேடம், நீங்கள் வந்து பார்த்துங்க சரிங்களா? உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.